வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு சைட்டில் வந்து ஒரு பிளாட் வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய ஏரியா எப்படி நாம் சதுரடியில் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற real estate இல் நம்ம பிளாட் வாங்குறது வந்து அவங்களே ப்ராப்பர் ரெக்டாங்குலர் ஷேப்பில் வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு சில இடத்துல தான் மட்டும்தான் நமக்கு irregular மேனரில் இருக்கும், ஒரு கார்னர் மட்டும் நமக்கு இழுத்த மாதிரி இருக்கும். இதே நார்மலாக இருக்குது, ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது அப்படின்னா எப்படி நான் ஏரியா கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு ரெக்டாங்குலர் அப்படின்னாவே நமக்கு ஏரியாக்கான ஃபார்முலா லென்த் இன்ட்டு வித்து, அகலம் இன்ட்டு நீளம். ஸோ அதுபடி நம்ம போட்டுக்கலாம். அதுலேயும் ஒரு சில பேர்த்துக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு ரவுண்டு ஃபிகராக வந்துடுது, அதாவது இருபதுக்கு அறுபது அடி அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்க முடியும். இதே வந்து இருபது அடிக்கு ஒரு மூணு இன்ச் இருக்குது, அறுபது அடிக்கு ஒரு ஆறு இன்ச் இருக்குது அப்படின்னம்னா அந்த இன்ச்சு எல்லாத்தையுமே அடிக்கணக்கில் மாற்றி தான் நாம ஸ்கொயர் ஃபீட்டில் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் நாம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பிளாட் நான் வச்சுருக்காங்க. இது ஒரு ப்ராப்பர் ரெக்டாங்குலர் பிளாட்டு. ஸோ அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா இருபது அடி இருக்குது, அதுக்கப்புறம் நமக்கு அறுபது அடி இருக்குது. ஸோ இதுக்கான ஃபார்முலா, இது நமக்கு ஒரு ப்ராப்பர் ரெக்டாங்குலராக இருக்கிறங்காட்டி டைரக்ட் ஃபார்முலாவாக லென்த் இன்ட்டு வித்து அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு நான் போயிடுறேன். ஸோ இருபது அடி இன்ட்டு அறுபது அடி அப்படின்னு நான் போடும்போது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ அதை சென்ட்டில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four thirty five point five six அப்படின்னு நம்ம போட்டோம்னா, டிவைடட் பண்ணோம்னா நமக்கு சென்ட்டில் வந்துடும் ரெண்டே முக்கால் சென்ட்டு. இதே வந்து அதே பிளாட்ல வந்து நமக்கு இருபது அடி ஆறு இன்ச் இருக்குது, அறுபது அடி ஒம்பது இன்ச் இருக்குது அப்படின்னா இதுக்கு எப்படி ஏரியா ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மேனரில் தான். பட் இந்த இன்ச்சில் இருக்கிற நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபீட்டில் மாற்றணும். ஸோ அது எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு ஃபீட் அப்படின்னா பன்னெண்டு இன்ச் அப்படின்னு தெரியும். அப்போ அந்த பன்னெண்டு இன்ச்சு நம்பர் நான் இங்கே போட்டிருக்கேன். ஒவ்வொரு நம்பருக்கும் நான் டிவைடட் பை டுவெல், அதாவது one feet equal to twelve inches. அப்போ ஒரு இன்ச்சை நீங்கள் ஃபீட்டாக மாற்றோம்னா ஒன் டிவைடட் பை டுவெல்னு போட்டிங்கன்னா zero point zero eight three ஃபீட்டாக மாறிடும். இப்போது நம்ம ஃபீல்டில் அதிகமாக யூஸ் பண்ணுற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வரும், அடுத்தது ஆறு இன்ச்சு வரும், அடுத்தது ஒம்பது இன்ச்சு வரும், அடுத்தது இந்த பன்னெண்டு இன்ச்சு. பன்னெண்டு இன்ச்சுனா ஒரு அடியாக நமக்கு மாறிடும். ஸோ இதுதான் நம்ம ரெகுலராக பில்டிங்கில் நம்ம யூஸ் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஒரு ஏரியா மெஷர்மெண்ட் பண்ண போகும்போது நமக்கு இந்த மாதிரி இன்ச்சஸில் வருது அப்படின்னா இந்த டேபிள் காலத்துப்படி நீங்கள் ஃபீட்டாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ இருபது அடி ஆறு இன்ச்சு இன்ட்டு அறுபது அடி ஒம்பது இன்ச்சு. இப்போ இந்த இன்ச்சஸை நான் ஃபீட்டாக மாற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு இன்ச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டு. ஒம்பது இன்ச்சுனா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பாயிண்ட் செவன் ஃபைவ் ஃபீட்டு. அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இருபது புள்ளி அஞ்சு ஃபீட்டு இன்ட்டு அறுபது புள்ளி ஏழு அஞ்சு ஃபீட்டு. இந்த ரெண்டையும் நான் ஃபீட்டாக ஒரே டேர்மில் நான் மாற்றிட்டேன். அப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு ஏழு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறதுல நமக்கு கிடைச்சிருது. இப்போ இந்த ஸ்கொயர் ஃபீட்டை நான் சென்ட்டாக மாற்றணும் அப்படின்னா என்னன்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு. ஒரு சென்ட் அப்படின்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது தெரியும். அதால் நம்ம டிவைட் பண்ணோம்னா இன் சென்ட் எவ்வளோன்னு கிடைச்சிரும், ரெண்டு புள்ளி எட்டு ஆறு சென்ட்டு அப்படிங்கிறதுல நமக்கு இது தெரிஞ்சிருங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு ரெகுலர் பிளாட்டுக்கான area calculation போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் நமக்கு ஒரு irregular plot வருது அப்படின்னா எப்படி நாம் ஏரியா கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.